மாண்புமிகு இதய தெய்வங்கள் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியில் இன்று கழகத்தை கட்டி காத்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மற்றும் நாளைய முதலமைச்சர் அண்ணன் அவர்களின் வழியில் இன்று நாங்கள் அனைவரும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த விடியா திமுக ஆட்சியை அகற்ற மக்கள் அனைவரும் தயாராக உள்ள நிலையில் இன்று தலைமை கழகத்தில் ஏராளமானோர் திரண்டு இங்கு விருப்ப மனுக்களை பெற்று அதனை பூர்த்தி செய்து கொடுத்து தமிழகம் முழுவதும் எழுச்சிமிக்க நிலையில் உள்ளது இன்று. இதனால் நானும் இங்கே விருப்ப மனுவை அளித்துள்ளேன்.
நீங்க நீங்க எந்த தொகுதிக்கு?
நாங்கள் ஆலந்தூர் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு விருப்ப மனு கொடுத்துருக்குறோம்.
அங்க அதிமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அமோகமாக இருக்கு. இந்த திமுக ஆட்சி அகற்றணுன்றதுனால நாளைக்கே மறுபடியும் தேர்தல் வந்தாலும் அதிமுக ஆட்சி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.